நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே. பொது THIRUPPUKAZH. எல்லா உயிர்களுக்குள்ளும் இருப்பவன் நான் தான் என்று பெருமையுடன் மார்பினை தட்டிக்கொள்ளும் பெருமாளே, நீல நிறத்தை கொண்ட மேகத்தை போன்ற மயில் மேலே நீ எழுந்தருளி வந்த புறப்பாட்டு தரிசனத்தை கண்ட காரணத்தால் உன்மீது ஆசை கொண்ட இந்த பெண்ணுக்கு உனது நறுமணம் மிக்க மார்பில் தங்கி விளங்கும் மாலையை தந்து அருள் புரிவாயாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாடல் 16. நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே. பொது பாடல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டு அதனாலே மால் கொண்ட பேதை கொண் மணனாரும் மார்தங்கு தாரை தந்து அருள்வாயே.
வேல் கொண்டு வேலை பண்டு எறிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா நாலந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே.
மால் கொண்ட பேதை கொன் மணனாரும் மார்தங்கு தாரை தந்து அருள்வாயே.
நாலந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே. நான் என்று மார்தட்டும் பெருமாளே. நான் என்று மார்தட்டும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.